வந்தவாசி வழியே அமைக்கப்பட்ட புதிய நெடுஞ்சாலையை தமிழ்நாடு முதலமைச்சர் MKSTALIN தொடங்கி வைத்தார். வந்தவாசியில் துணை சபாநாயகர் Ku Pichandi, MS Dharanivendhan MP, CN Annadurai MP பங்கேற்பு. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசியில் தமிழ்நாடு அரசின் நெடுஞ்சாலைகள் மற்றும் சிறு துறைமுகங்கள் துறை சார்பில் 1141 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்ட 4 வழிச்சாலையாக தரம் உயர்த்தப்பட்ட செய்யூர் பனையூர் இணைப்பு சாலை மற்றும் செய்யூர் வந்தவாசி போளூர் சாலையை தமிழ்நாடு முதலமைச்சர் தொடங்கி வைத்தார். வந்தவாசியில் அதற்கான விழா மாவட்ட வருவாய் அலுவலர் ராம பிரதீபன் தலைமையில் நடைபெற்றது. நெடுஞ்சாலை கோட்ட பொறியாளர் சந்திரன் அனைவரையும் வரவேற்றார். வந்தவாசி நாடாளுமன்ற உறுப்பினர் MS Dharanivendhan தனது தொடக்க உரையில், தொழில் வளர்ச்சி பெருகுவதற்காக இப்படிப்பட்ட சாலைகள் தேவை என்றும், இப்படிப்பட்ட திட்டங்களை நடைமுறைப்படுத்துகின்ற தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை இந்தியா டுடே பத்திரிகை இந்தியாவின் சிறந்த முதலமைச்சர் என அறிவித்திருக்கிறது எனவும், அகற்றப்பட்ட மரங்களுக்கு பதிலாக 47,600 மரங்கள் நடப்பட்டு பராமரிக்கப்பட்டு வருவதாகவும், இப்படிப்பட்ட முக்கியமான சாலையை எங்கள் பகுதியில் அமைத்துக் கொடுத்த தமிழக முதல்வருக்கும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் இந்த பகுதியின் நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற முறையில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் என்று பேசினார். தமிழ்நாட்டின் துணை சபாநாயகர் கு பிச்சாண்டி பேசுகையில், அமெரிக்காவிற்கு சவால் விடும் வகையில் வளர்ந்து வரும் சீனா தொழில்துறையில் உச்சத்தில் இருக்கிறது. அதற்கு காரணம் சீனாவில் போடப்பட்ட சாலைகளே. அந்த வகையில் சிறப்பான சாலைகள் பெருக பெருக அதை ஒட்டியவாறு தொழிற்சாலைகள் வரும். இதனால் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்களின் வாழ்வாதாரம் உயரும் என்று பேசினார். இந்த விழாவில் திருவண்ணாமலை நாடாளுமன்ற உறுப்பினர் CN Annadurai வாழ்த்துரை வழங்கினார். மேலும் இந்த விழாவில் நகரமன்ற தலைவர் H Jalal, நகராட்சி ஆணையர் R Sonia, நகர திமுக செயலாளர் A Dayalan, Kanyakumari வழித்தட திட்ட கோட்ட பொறியாளர் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் பிரபாகரன், பரணிதரன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.